வணக்கம், நான் உங்கள் Simplysuperb forty one சேனல்ல இருந்து சமீம். இன்றைக்கி நாம் என்ன பண்ண போகிறோம்னா, சிக்கன் மந்தி பிரியாணி ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் இதில் மூணுலேருந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கான குவான்டிட்டி மென்ஷன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை நீங்கள் பொடி பொடியாக அப்படி நறுக்கி எடுத்துக்கோங்க. ஸோ அதே மாதிரி கேப்சிகம் அதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் சிக்கன் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்துக்கிறோம். ஸோ இதில் கேப்சிகம் அண்ட் ஆனியனை நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம ஆல்ரெடி கழுகி வச்சுருந்த சிக்கனையும் இது கூடவே சேர்த்துக்கணும். அப்புறம் இந்த மேகி க்யூபையும் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் அவைலபிளாக இருக்கும். ஸோ இதுக்குள்ளாடி ரெண்டு பீஸ் இருக்கும். இந்த ரெண்டு பீஸையுமே நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இது ரெண்டுமே நல்லா கையால் பிசைஞ்சு இது கூட சேர்த்துக்கணும். இது கூடவே சன்ஃப்ளவர் ஆயில் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் தான் இதுக்கு யூஸ் பண்ணணும், வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணாதீங்க. நாங்கள் இப்போ எடுத்த குவான்டிட்டிக்கு two hundred M L sunflower oil use பண்ணிக்கிறோம். அப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு வந்து சேர்த்துக்கணும். ஸோ இந்த மேகி க்யூபை நல்லா கையால் பிசைஞ்சு அதுக்கப்புறம் இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. ஸோ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, அப்புறம் ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு, அப்புறம் ஒரு ஸ்பூன் ஜீரகம், இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு five to ten minutes close பண்ணி அதை மாற்றி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நான் இப்போ அரை kilo India Gate super basmati rice எடுத்துக்கிறேன். ஸோ இதை ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஸோ இந்த அரிசியை கொஞ்சம் நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த சிக்கன் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ சிக்கன் நல்லா வேகிற வரைக்கும் அது வேக விடுங்க. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிறது வரைக்கும் வேக விடுங்க. அப்புறம் நம்ம ரைஸ் வந்து ரெடி பண்ணுறதுக்காக இந்த பாத்திரத்தில் தண்ணி எடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக எண்ணெயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த எண்ணெயும் சன்ஃப்ளவர் ஆயில் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். வேறு எந்த ஆயிலுமே யூஸ் பண்ணாதீங்க. ஸோ அதனுடைய ஃப்ளேவர் வந்து டிஃப்ரெண்ட் ஆகிடும். ஸோ சிக்கன் நமக்கு இந்த மாதிரி ரெடி ஆகி வந்துடும். ஸோ ஒரு ninety eighty to ninety percent chicken வந்து குக் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம ஊற வச்சுருந்த இந்த ரைஸை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ ரைஸ் வந்து ஃபுல்லாக குக் ஆக விடக்கூடாது. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆனதும் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் இந்த சிக்கனில் இருக்கக்கூடிய இந்த கிரேவியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை நம்ம பின்னாடி ரைஸ் கூட மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி இதை நீங்கள் தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ரைஸ் இப்போ நமக்கு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சு. ஸோ அதை நம்ம இந்த மாதிரி தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த சிக்கன் கூட இதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி மாற்றி வச்சுருந்த இந்த கிரேவியையும் இதில் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் அப்படி ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் அதனுடைய நல்ல ஃப்ளேவர் இதுக்கு கொடுக்கும். ஸோ நாங்கள் வந்து இந்த மாதிரி கலர் பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். சும்மா வீடியோக்காக இதை ஆட் பண்ணுறோம். ஸோ இது வந்து உடம்புக்கு நல்லது கிடையாது. ஸோ இது மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணுங்கள், யூஸ் பண்ண வேணாம். ஸோ இதை நல்லா மூடி ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு வந்து சிக்கன் மந்தி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இது ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் பண்ணக்கூடிய ஒரு food இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much guys for your love and support. நம்ம சேனல் போலவே நாம் வச்ச பிரியாணியும் சிம்பிளி சூப்பர். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.